Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து பெரியார் குறித்து அவதூறுகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பெரியாரிஸ்டுகள் நேற்று சீமானுடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இது குறித்து நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு மதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளர் காரை செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் தொடர்ந்து பெரியாரை குறித்து பெரியார் சொல்லாத கருத்துக்களை சொன்னதாக மிக அவதூறான ஒரு அருவருப்பான கருத்துக்களை விதைத்து கொண்டே இருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஆதாரங்களை காட்ட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு கூட அவர் பேசுவதை நிறுத்திக் கொள்ள மறுக்கிறார். நேற்றைக்கும் தொடர்ந்து பேசியிருக்கிறார். சீமானினுடைய இந்த பேச்சை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அறிவற்ற முதிர்ச்சியற்ற பேச்சாகத்தான் நான் பார்க்குறேன். அது ஒரு தலைவன் என்ற ஒரு இயக்கத்தினுடைய தலைவன் என்கிற நிலையிலிருந்து ஒருத்தர் பேசும்போது அது வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா இடங்களிலும் பேசப்படும். அதில் ஒரு தரம் இருக்க வேண்டும். அந்த வைக்கிற விமர்சனங்களுக்கு ஒரு ஆழம் இருக்க வேண்டும். அந்த விமர்சனங்களில் உண்மை இருக்க வேண்டும் என்று தான் பொதுவாகவே எந்த தலைவர்களும் ஒருத்தர் மேலே விமர்சனம் வைக்கிற பொழுது ஒரு கருத்தியல் மீதோ இல்லை ஒரு தனிப்பட்ட முறையிலோ விமர்சனம் வைப்பாங்க. அதுக்கு வந்து தான் அதற்கெல்லாம் தகுதியற்றவன் என்பதை அவரே நிரூபித்து கொண்டு இல்லாத ஒரு செய்தியை இருப்பது போல் சொல்லிவிட்டு இப்போ வந்து அதுக்கு நீங்கள் நாட்டு உடைமை ஆக்குங்க, வழக்குகளை வாபஸ் வாங்குங்க, அதுக்கு பிறகு நான் காட்டுறேன். இல்லை, எனக்கு என்ன கேள்வின்னா, நீ படிச்சே இல்லை, எங்கே படிச்ச? Very very simple. இந்தாங்க, இந்த இதில் தாங்க நான் படித்தேன்.
இல்லை, அவர் நீதிமன்றத்தில் காட்டுறாங்கிறார்.
இந்தா அது எதுங்க பொது தளத்தில் வந்து பேசிடுவேன். தமிழ்நாட்டில் இருக்கிற பெரியாரியஸ்டிகள் இயக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு போராட்டம் நடத்துவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வார்த்தைகளை விடுவேன். அவனை இவனை என்ன மரியாதை இல்லாமல் பேசுவேன். நீ என்னமோ அண்ணன் தம்பி மாமன் மச்சன் எங்கள் அப்பா எங்கள் அப்பத்தா எங்களுக்கு இருக்கிறவன் பூரா எல்லாம் அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் ஆப்பிரிக்கா கண்டத்துலையுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அப்பா ஆத்தா அண்ணன் தம்பி இல்லை, இனிமேல் இவர் தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துங்க அண்ணன் மாதிரி. அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய தலைவர் மீது குற்றச்சாட்டு வைக்கிற போது அந்த குற்றச்சாட்டை நிரூபிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுடைய தகுதி இன்னும் கூடும். இல்லை சீமான் சொன்னது சரிதான் அப்படிங்கிற பேச்சு வழக்குக்கு வரக்கூடிய இடத்திற்கு நீங்கள் நகரணும். ஆனால் நீங்கள் வந்து நாட்டுடைமையாக்குங்க, நான் என்கிட்ட இருக்கிறது காட்டுன்னு சொல்கிறதெல்லாம் இல்லை. அதற்கு பிறகு நம்ம அதை தேட ஆரம்பிக்கிறோம். தேடாதவர்கள் கூட பெரியார் இப்படி சொல்லியிருக்காரான்னு தேடி பார்த்தா அப்படி அவர் எங்கேயும் சொன்னதில்லை. புராணங்களில் இருக்கிற செய்திகளை மேற்கோள் காட்டி இதை இப்படி சொல்லியிருக்கானே, இப்படிலாம் இருக்க, இதை நீ ஏற்றுக்கிறியா, ஏ முட்டாளாடா நீ, கொஞ்சமான யோசிரா அப்படின்னு எங்கள் ஐயா சொன்னார். இதுதான் அதோடைய கூறாக நம்ம பார்க்குறோமே தவிர, அது சொன்ன அந்த ரெண்டு வரியை வெட்டிக்கிட்டு இப்படி சொன்னலையா பார்க்கலையான்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரு முதிர்ச்சியற்ற அறிவு நிறைந்திராத ஒரு தலைவனுக்குரிய எந்த தகுதியும் இல்லாதவன் நான் என்பதை அவரே நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. அது அவருக்கே இன்னமும் புரியாத புதிராக இருக்குன்னு தான் நான் ரொம்ப கவலைப்படுறேன்.
இல்லை, சீமான் பேசிய அந்த கருத்துக்கு அவருடைய வீட்டை முற்றுகையிடுவது எந்த விதத்தில் சரி அப்படின்னு நினைக்கிறேன்?
ஏங்க, அவன் இருக்க மாதிரி ரோட்டில் வந்துக்கிட்டு அவனே இவனேன்னு பேசுகிறான். நீ அப்பனுக்கு பிறந்தவன், உங்கள் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருப்பேன்னு மேடையில் பேசுவான். அவனுக்கு என்ன, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு மாலை போட்டு மரியாதை போட்டால் பேசுவாங்க. ஒரு அதாவது ஒரு ஒரு கருத்து, உள்ள கருத்தை ஒருத்தர் விமர்சனம் பண்ணாலும் அதற்கு போராட்ட வடிவங்கள் என்பது வேறாக மாறும். கருத்தியலை நீங்கள் கருத்தியலாக சந்திக்கலாம்.
இல்லை, வீடு முற்றுகை என்பது ஒரு ஜனநாயகத்தில்
கண்டிப்பாக அது இது இப்போ இதை இவரை சீமானை போன்ற தலைவர்களுக்கு அதுதான் பாடம். ஏன்னா அந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டு பொதுத்தளத்தில் பேசுகிற ஒரு தலைவனை அவனுக்கு எப்படி புரிகிற மாதிரி நீங்கள் ஒரு போராட்டத்தை நடத்துவீங்க?
இல்லை, இது ஏன் நான் கேட்குறேன்னா, தமிழ்நாட்டினுடைய மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்கிற சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் பேசியது ஒரு அரசியல் கருத்து, இது அரசியல் கருத்தாங்கிறத நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது அரசியல் கருத்து, வீடை முற்றுகையிடுவது என்பது ஒரு அராஜகம், இது சர்வாதிகார மனநிலை அப்படின்றாரா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்துத்துவா மூளை ரொம்ப அதிகமாக போயிருக்கும். அதில் சதவிகிதத்தில் அறிவாளிகள் கூட அறிவற்ற நிலையிலிருந்து விவாதங்கள் வைக்கிறத நம்ம இந்துத்துவவாதிகள்கிட்ட நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இது என்ன அரசியல் கருத்து? பெரியார் என்ன அரசியல் களத்துலேருந்து தேர்தல் களத்துலேருந்து உங்ககிட்ட வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மற்றவங்கள்ட்ட ஓட்டு பிச்சை கேட்டாரா? அவர் ஒரு கருத்தியலாளர். அவர் கருத்தை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து துவங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று திராவிட இயக்கங்கள் இருக்குது. திராவிடர் கழகம் என்கிற ஒரு சமூக இயக்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் அரசியலில் நேரடியாக எந்த தளத்திலும் இருந்து அவர் பண்ணலை. ஆனால் அரசியலை சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை என்ற தளத்திற்கு மாற்றிய தலைவர் தந்தை பெரியார். ஆமாவா இல்லையா? அவரை பற்றி நீ விமர்சனம் வைக்கிற போது ஒரு அரசியல் கருத்தே இல்லை. ஒரு கொள்கை ரீதியான ஒரு தலைவனை பார்த்து சொல்லாததை சொல்லுகிற பொழுது அவருக்கு புரிந்த மொழியில் தான் நான் பதில் சொல்ல முடியுமே தவிர, இந்த மாதிரி அரைவேக்கட்டுத்தனமாக பெரிய படிப்பாளர்மா, எழுத்தாளர்மா, பெரிய பதிப்பகத்தார்மா, அவைகளுடைய மூளை என்பதும் அந்த ஆரியத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற மூளைதானே தவிர யதார்த்தத்தை பேசுகிறவர்களாக இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் இந்த 2014க்கு பிறகு அது அதிகமாகி இருக்கிறது. அவர்களை மூளை மழுங்கி மூளை இழந்து பேசுகிறவர்கள் தான் நம்ம பார்க்குறோமே தவிர, அவன் பெரிய எழுத்தாளர், பெரிய பத்திரிகையாளர், அவர் இப்படி சொல்லிட்டாருன்னு அவர்களை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, தொடர்ந்து சீமானுக்கு பின்னாடி வந்து RSS Hindutva BJP இருக்குன்னு உங்களை மாதிரி தொடர்ச்சி உங்கள் ஆட்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ சீமான் இப்படி பேசின உடனே ஆதாரத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி அண்ணாமலை வந்து வருவதும், எச் ராஜா வந்து சீமானுக்கு ஆதரவாக பேசுவதும், இது வந்து வெளிப்படையாக இப்போ அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்கிறது பார்த்துக்கலாம்.
இல்லை, நான் வந்து அந்த தளத்துக்குள்ளே போகலைங்க. அவனெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளெல்லாம் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லைங்க. குட்டு தன்னால் உடைஞ்சு போகும். RSS, Hindutva, பாஜக சப்போர்ட்டு அப்படின்னு பேசுகிறவங்க அதை பேசிகிட்டு இருக்கட்டும். நான் அந்த தளத்துக்குள்ளெல்லாம் போகணுங்களே. உனக்கு என்ன சுய புத்தி எங்கே போச்சு? சுய சிந்தனை எங்கே போச்சு உனக்கு? முதல்ல ஒரு தலைவர் நான் படித்தேன் முதல்ல பெரியாரை, அப்போ எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ படிக்க ஆரம்பித்தேன், எனக்கு பிடிக்கல.
நீ எல்லாம் ஒரு தலைவன் ஐயா. யாரை பார்த்தாலும் விமர்சனம் பண்ணுறது, கீழே இறங்கி அடிபட்ட லெவலுக்கு போய் உண்மைக்கு புறம்பாக இப்போ பேசிக்கொண்டிருக்கிற நீ எல்லாம் ஒரு தலைவன், உனக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய இடத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதே எங்களுடைய இத்தனை ஆண்டு கால ஒரு அரசியல் வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிற ஒரு ஒரு சூறாவளின்னு தான் சொல்லுவோம்.
இல்லை
இதில் எங்களுக்கு விருப்பமே இல்லை, உன்னை திட்டணுங்கிற அவசியம் இல்லை, அதற்கு தகுதியானவர் கூட நீ இல்லைங்கிறது எனக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் சொல்ல வேண்டிய இடம் என்பது தவறான கருத்து ஒன்று மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்து விடக்கூடாது. இது திட்டமிட்டு நடக்கிற பெரியார் மீது திட்டமிட்டு துவங்கியிருக்கிற தாக்குகள் அவருடைய அரசியல் நலனுக்காக. ஏன்னா இன்றைக்கு அரசியல் களம் மாறிடுச்சு. இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்கு விஜய் போனவொடனே விஜயை பற்றி 3 நாளாக தொலைக்காட்சியில் போட ஆரம்பிச்சிட்டான். நடிகன் போடத்தானே செய்வான். அப்போ இந்த அரசியல் களம் மாறுகிற சூழ்நிலையில் நீங்கள் எதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் தேடுற. அப்போது உன்னை வெளிக்காட்டி கொள்ள வேண்டும் என்கிற சூழ்நிலை வந்தால் அதை எதை எடுத்தால் நீ பேசப்படுவாய், எதை எடுத்தால் உன் பேச்சு வரும், எதை எடுத்தால் உன் பெயர் வரும், எதை எடுத்தால் நாம் தமிழர் என்கிற அந்த கட்சியினுடைய பெயர் வரும் என்று சொல்லுகிற பொழுது தந்தை பெரியாரை விமர்சித்தால், அதுவும் உண்மைக்கு புறம்பாக விமர்சித்து விட்டால் பெரியாரியல் கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்களால் அதை வந்து மன்னித்து விட முடியாது, அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்குவாங்கன்னு தெரிஞ்சு தான் அதை எடுத்திருக்கே தவிர உன்னுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த மக்களுக்காகவே ஓய்வின்றி மூத்திரப்பையை சுமந்து கொண்டு ஓய்வின்றி உழைத்த ஒரு தலைவனை நீ விமர்சனம் பண்ணுவது என்பது வெட்கக்கேடானது. முதல்ல இப்போ நீ பிரபாகரனை படித்தேன்ன, நீ நாளைக்கு இன்னொரு 10 வருஷம் ஆன உடனே இல்லை இல்லை நான் வந்து பிரபாகரன் இடத்துல இருந்திருந்தா, ஈழத்தில் இருந்திருந்தால் நான் தனி ஈழம் பெற்றிருப்பேன், பிரபாகரன் செய்த தவறுகள் அன்னைக்கு நான் பிரபாகரனை ஒழுங்காக படிக்கல, நான் இன்னைக்கு படித்தேன்னு சொல்லுவியா?
இல்லை, அது அவரை முன்னே சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரபாகரன் இடத்தில் நான் இருந்திருந்தால் அப்படின்னு ஏற்கனவே பேசிட்டார். இப்போ நேற்றைக்கு அவர் நிருபர்களை சந்திக்கும் போது ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு போட்டு பார்த்துருவோம், பெரியாரா பிரபாகரனா மோதி பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னது. பெரியாரை வந்து பிரபாகரனும் நேர் எதிர் திசையில் நிறுத்துவதும், பிரபாகரனுக்கு பின்னால் சீமான் ஒளிந்து கொண்டு தமிழ்நாட்டில் இந்துத்துவா கருத்துக்களை விதைப்பதற்காக இறக்கிவிடப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொல்றதையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல பிரபாகரனுக்கு இந்த ஆளுங்க என்ன சம்பந்தம்? பிரபாகரனுக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம்? அதைத்தானே முதல்ல பேசணும்.
இல்லை, அவர் போட்டோலாம் எடுத்திருக்கிறாரு, போயிட்டு வந்திருக்காரு.
ஃபோட்டோ எடுத்தார் 15 வருஷத்துக்கு இப்போ ஃபோட்டோ எடுத்தவன் போட்டான், நான் தான் அந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணி கொடுத்தேன், இதை வேணும்னு கேட்டாங்க, இவர் என்கிட்ட கேட்டார், கொடுத்தேன். அப்போ பத்திரிக்கையில் வந்து இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னு கேட்டேன், என்னங்க இது இப்படி போகுதுன்னு. இல்லை தனியாக இதை பண்ணிட்டு போகிறாருங்க விடுங்கன்னாருன்னு தான் தான் இதை நான் பண்ணி கொடுத்தேன்னு ஒரு இயக்குனர் ஒருத்தர் வெளிப்படையாக பேசினார். அதை கேள்வி கேட்டோன்னே 15 வருஷமாக என்ன தூங்கிக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு கேள்வி கட்டி நகர்ந்து போகிற விஜயலட்சுமி கேஸ்லையும் இப்படி தான் நகர்ந்து போனேன், சந்து சிரித்து போனது. எனக்கு ஒரு கேவலமாக இருக்குங்க. அவர் பேரை சொல்லி பேசுகிறதுக்கே எனக்கு யோசனையாக இருக்குது. முதல்ல பிரபாகரனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நீ யார்? நீ 2009ற்கு பிறகு அரசியல் பேசுவதற்காக பெரிய பிரபாகரன் என்கிற பெயரை சுமந்து கொண்டு அரசியல் பண்ணுறதுக்கு வந்தவன் நீ. அதுக்கு முன்னால் 1980கள் துவங்கி அந்த கடைசியாக பிரபாகரன் உயிர் நீக்கிறவை 2009 அந்த முள்ளிவாய்க்கால் அந்த அந்த போராட்ட களம் நிறைவேறுகிற வரையில் இந்த மண்ணிலிருந்து போராடினவன் கருப்பு சட்டைக்காரன். நீ எங்கே போயிருந்த? 2009க்கு பிறகு ஈழத்திற்காகவும் அந்த பிரபாகரன் அவர்களுக்காகவும் தனி இடத்திற்காகவும் நீ என்ன போராட்டம் பண்ண? உன்னுடைய நடவடிக்கை ஒன்றை சொல்லு. நேரடியாக வந்து பேச உடனே சுபவியை வர சொல், நான் பேசுகிறேன், என்னுடன் ஒண்டி கொண்டு பேச தயாரா? எதுக்கே அவங்கெல்லாம் வரணும்? என் கூட வா. நீ அவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள், சுபவீ ஐயா அவர் இவருன்னு பெரிய தலைவர்களெல்லாம் நீ தேட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு அவங்க தெரியல, நான் போதும் உனக்கு. யார் நீ? உனக்கும் பிரபாகரனுக்கு என்ன சம்பந்தம்? பிரபாகரன் துப்பாக்கியும் தோட்டாவையும் எடுத்துகிட்டு வந்தாராம். இவர் AK-72 எடுத்துக்கிட்டு பயிற்சி எடுத்தவர். பிரபாகரனை கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அவருடைய அவர் பெரியாரினுடைய வழிகாட்டின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு புத்தகம் என்கிட்ட இருக்கு. பெரியாரை பற்றி பெரியார் தன்னுடைய வழிகாட்டியாக எந்த இடங்களெல்லாம் இருந்திருக்கிறார் என்று பிரபாகரன் பேசிய பேச்சு புத்தகமாக வெளிவந்திருக்குது. ஒரு கருத்தை எடுத்துக்கோ, 10 சொல்கிற இடத்துல 5 எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும், 5 எனக்கு உடன்பாடு இல்லாததாக இருக்கும். அதை கடந்து விட்டு அந்த 5 நல்ல கருத்துக்களை எடுத்துக்கோ. அதே தான் திருவள்ளுவர் குறித்து பெரியாருடைய பார்வையும் இருந்தது. எது தேவையோ அதை எடுத்துக்கோ. எது சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமைக்கு எதிராக இருக்கிறதோ அதை விலகி நில். அதுக்காக ஒருத்தனை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல பிரபாகரனுக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லை. பிரபாகரனுடைய துப்பாக்கியா தந்தை பெரியார் கைத்தடியார் பேசுவதற்கான தகுதி உனக்கு இல்லை. அந்த பேச்சு முதல்ல நீ நிறுத்து, பேசாத. பிரபாகரனுக்கும் தனி இடத்திற்கும் நீ செய்த பணிகள் என்னன்னு சொல்லு.
இல்லை, திராவிட இயக்கம் வந்து புலிகளுக்கு எந்த ஒரு ஒரு உதவியும் செய்ததில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து வைகோ அவர்கள் தொடர்ந்து ஈழத்துக்காக இவ்வளோ செஞ்சார், புலிகளுக்கு இவ்வளோ செஞ்சார்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் பிரபாகரனுக்கும் திராவிட இயக்கம் சம்பந்தம் இல்லைன்னு சீமான் பேசுகிறாரு.
நீண்ட நாட்கள் பிரபாகரன் அவர்களோடு காட்டிலே தங்கிய ஒரே தலைவன் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ தான். நீண்ட நாட்கள் அவர் கைப்பட எழுதி கொடுத்த கடைசி கடிதம் கூட இன்றைக்கு அவர் கையில் வச்சிருக்கார். இப்போ வாஜ்பாய் ஆட்சி காலத்திலே அந்த ஈழ போராட்டம் நடக்கிற பொழுது என்னெல்லாம் பணிகள் செய்தோம். ஒன்றுமே வேணாங்க. கோவை பக்கத்தில் இராணுவ தளவாடங்களை ஏற்றிக்கொண்டு போன கண்டெய்னரை அச்சு உடச்சு நிறுத்தினான். தேச துரோக வழக்கு புனையப்பட்டது. கட்சிக்காரன் கிட்டத்தட்ட ஒரு 21 பேர் மேலே. அன்றைக்கும் திராவிட இயக்கம், கோவை ராமகிருஷ்ணன் அது போன்ற திராவிட இயக்கத்தை பெரியாரை பின்பற்றுகிற கருப்பு சட்டக்காரன் தான் போய் அங்கே நின்னான். நீ எங்கே போன? நீ எங்கே போன? நீ இராணுவ தளவாடங்களை ஏற்றுக்கொள்ளுகிறது ஈழத்திலே இருக்கிற புலிகளை கொள்வதற்கான எழுதியிருக்கான ஒருத்தன் கேள்வி கேட்டான். அப்போ இந்திரா காந்தியை சுட்ட துப்பாக்கியில் இது இந்திரா காந்திக்காக தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி குண்டான்னு கேள்வி கேட்டோம்ல, நீ எங்கே போன?
தேச துரோக வழக்கை சுமந்து கொண்டு நிற்பவர்கள், கைகால் இழந்து ரெண்டு கை ரெண்டு கால் இல்லாதவனெல்லாம் என் தாய் மாரியம்மாள் தூக்கி சுமந்திருக்காங்க. 1.5 ஆண்டு காலம் கலிங்கப்பட்டி தன் வீட்டிலே வைத்து எத்தனை பேர் அடிபட்டு வந்தவர்களை காப்பாற்றிய ஒரு தலைவன்லாம் இருக்கான். அவரை அடக்கி வாசிக்கிறார். பாதி சொல்ல முடியும் அவரால். இன்றைக்கு வரைக்கும் நிறைய செய்திகளை அவர் வெளியில் சொல்ல முடியாத சூழ்நிலை, சொன்னா பிரச்சனை வரும். பேசினார்ல, நேற்றைக்கும் ஆதரித்தேன், இன்றைக்கும் ஆதரித்தேன், நாளைக்கும் ஆதரிப்பேன். 19 மாத காலம் கொடுஞ்சிறையில் வாடிய தலைவன் எனக்கே அப்படி பேசியிருக்காரா? உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பு வாங்கினார். ஒரு கொள்கையை பற்றி பேசுவது தவறில்லை என்று கருத்துரைமைக்கு காப்புரிமை வாங்கிய தலைவன்லாம் அமைதியாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான்.
இல்லை அது
நீ என்னத்தை வந்து எடுத்துட்டேன்னு நீ பேசிக்கிட்டு இருக்க பிரபாகரன் பிரபாகரன்னு. பிரபாகரனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல அதை சொல்லு. நீ 2009க்கு பிறகு நீ என்னங்கிறத சொல்லு. அப்படி துப்பாக்கியா தடியாங்கிறத அப்புறம் பார்ப்போம்.
இல்லை, ஈழத்துக்கு வந்து தலைவர் வைகோ செஞ்ச உதவியை நீங்கள் வந்து இவ்வளவு வரிசைப்படுத்தினீங்க. இவருடைய குற்றச்சாட்டை இங்கே பேசுகிறதே எப்படின்னா, இவ்வளவு செய்த வைகோ இந்த விஷயத்தில் ஏன் வைகோ, நெடுமாறன், கொளத்தூர் மணி போன்றவர்கள் அமைதியாக, ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் பொதுத்தளத்தில் பேசக்கூடிய ஒரு பொருள்.
ஏன் நீ அரசியலுக்காக பயன்படுத்துகிற? அவங்க அரசியலுக்கு வைகோ கட்சி ஆரம்பித்த காலங்களிலே நேர்மையாக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை ரீதியான அரசியலை மட்டுமே எடுத்துக்கொண்டு போயிருந்த தலைவனாக இருந்திருந்தால் நீ தமிழகத்திலே ஆட்சி கட்டில் அமர்கிற ஒரு தலைவனாக பரிணமித்திருக்க வேண்டிய தலைவர். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு ஈழத்திற்காகவே தன் வாழ்க்கையை தொலைத்த தலைவர், ஒரு இயக்கத்தினுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிற பொழுது தோல்வி வரும் என்று தெரிந்தும் அந்த இதை கையில் தூக்கி சுமந்த தலைவர் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ. தெரியுமா உனக்கு? யாரை பற்றி பேச வர்ற நீ? பெரியாராம் துப்பாக்கியா கைத்தடியா?
இல்லை, இப்போ பெரியாரும் பிரபாகரன் ஒரு நேர்கோட்டில் நிறுத்துறதுக்கு உண்டான பின்னணி என்ன அரசியலாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏங்க அவன் வந்து திராவிட இயக்கத்தை எதிர்க்கணும், தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சான், அது வேலைக்காகலை. தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சி வேலைக்காகலைன்னு சொன்ன உடனே நீ இந்த அரசியல் களத்தில் எதை பேசினா சரியாக வரும்னு பார்த்தான். திராவிடம் தமிழன் எடுத்தார், பெரியாரை தூக்கி நம்ம அப்போ தான் அரசியல் பண்ண முடியும்னு வர்றான். ஏற்கனவே படித்தேன், எனக்கு அப்போ படிக்கும்போது எனக்கு அவரை பற்றி முழுசாக படிக்கலை, இப்போ படித்த உடனே தான் அவர் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய தலைவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நம்ம உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு தவறான கருத்து ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு எளிய மக்களுக்கு தவறான பார்வையை கொண்டு சென்று விடக்கூடாது என்பதற்காக தான் இதை பேசுகிறோம். நான் இந்த யூடியூப் சேனலில் உங்கள் தீரா டிவியில் சொல்கிறதுல இறுதி கருத்து, நீ துப்பாக்கியா பெரியார் தடியாலாம் பேசுறதுக்கெல்லாம் தகுதியற்ற தலைவன். நீ உன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் இல்லை. நீ மேடையில் பேசுறது, பத்திரிகையாளர் பேசுறது, உன் கட்சி தொண்டனை நீ பேசுறது, உனக்கு அடுத்து தலைவனாக வந்தவன்லாம் என்ன நிலையில் இருக்கிறான், வெளியில் போன பற்றிலாம் நீ பேசியிருக்கிற செய்திகளை நாங்கள் பார்த்துருக்கோம்.
நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ அதற்கான தகுதியான இடத்தில் இல்லை நீ. முதல்ல வந்து 2009ற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் பிரபாகரனை நீ பற்றி பேசியிருக்கிறிய, அந்த ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கும் அந்த இயக்கத்திற்கும் பிரபாகரனுக்கும் நீ என்ன புகழை சேர்த்த சொல். உன் அரசியல் பயன்பாட்டிற்காக ஒரு உச்சபட்ச தலைவனை, ஒரு போராளியை, ஒரு புரட்சியாளனை உன்னுடைய சாதாரண அரசியல் களத்திற்கு பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துகிற இடத்தில் இருக்கிற நீ இந்த பெரியாரை கொண்டு வந்து அவரு கூட சேர்த்து இவங்களை மோத விட்டால் ரெண்டு பேரும் அடிச்சுப்பான்லாம் நினைக்காத. கருப்பு சட்டைக்காரன் அன்றைக்கு ஈழத்தையும் சுமந்தான், என்றைக்கும் தந்தை பெரியாரையும் சுமப்பான். பெரியார் என்னை பற்றி பேசியிருக்கார். தமிழ் காட்டு மராண்டி, ஆமாம், தமிழன் வேசி மகன்டா நீ. புராணத்தை என்னடா சொல்லியிருக்கு? தமிழ் காட்டு மிராண்டி மொழிடா. மொழியை பற்றி என்ன சொல்கிறாரு? மொழியை பற்றி எனக்கு ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு பாஷை தானேங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது உள்ளதானேன்னு சொன்ன பெரியார் கோயிலில் தமிழன் பூச வைக்கணும், தமிழ் மொழி கோயிலில் பாடப்பட வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் எதையும் நான் சொல்லலேன்னு மறைக்கலை, எல்லாவற்றையும் சொன்னார். நீ என்ன குற்றச்சாட்டு வேணா வை, அதை எதற்காக சொன்னார் என்கிற இடத்திலிருந்து பேசுகிற பொழுதுதான் உன்னை அறிவுபூர்வமாக என்னை சிந்திக்க வைப்பதற்கு. ஒன்றை இல்லை, உனக்கு அறிவு இல்லை, உனக்கு வந்து புத்தியோட உனக்கு எவனும் பேசினா பிடிக்காது. எனக்கு என்னை போன்ற என் பிள்ளைகளுக்கு, என் பேர பிள்ளைகளுக்கு அறிவு சார்ந்த சமூகமாக வரணும். தமிழ் மொழியில் என்னடா இருக்கு, புராணங்களை படிச்சுட்டு இருக்கடா பாவிகளை. அறிவியல் மயமாக்குற பொழுதுதான் ஒரு மொழி வளரும். அப்போ அந்த மொழி வளர்கிற பொழுதுதான் ஒருத்தன் அறிவாளியாக வருவான், நல்லா படிப்பான், வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு நோக்கிய மொழியை மாற்றுங்கள், மொழிக்கான தளத்தை மாற்றுங்கள் என்று சொன்ன பெரியார் சொன்னதெல்லாம் சொன்னார், இல்லை என்று மறுக்கவில்லை. எதுக்காக சொன்னார் என்பதில்தான் வேறுபாடு. அதை விவாதிக்கலாம் என்று சொன்னால் நீ எங்கே இப்போ சுபவீ ஐயாவையும் நீ பெரிய பெரிய தலைவர்கள்லாம் தேடிக்கொண்டு இருக்கிற அவசியம் உனக்கு இல்லை. நீ இடத்த குறிப்பிட்டு சொல்லி எங்கே வான்னு சொல்லு, நான் வர தயாராக இருக்கேன். துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விட்டுருவேன்.
நிறைவாக ஒரு கேள்வி. நேற்றைக்கு செய்தியாளரை சந்திக்கும் போது சீமான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருக்கிறார். எப்படின்னா, பெரியார் வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பையை எடுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னதாக இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா வந்து கனிமொழியும் அருள்மொழியும் சுந்தரவல்லியும் கர்ப்பப்பையை வந்து அறுத்து எரிஞ்சிட்டாங்களா அப்படின்னு ஒரு தனிநபர் தாக்குதலை, ஒரு அருவருப்பான ஒரு தாக்குதலை நேற்று பேசியிருக்கிறார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கற்ப கட்டுப்பாடு குறித்து பெரியார் அவர்கள் 1900 இப்போ எல்லா செய்திகள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. பெண் ஏன் அடிமையானால் என்ற புத்தகங்களில் அவர் கொடுத்திருப்பது, அது எந்தெந்த காலகட்டங்களில் 1950வது ஆண்டு 5/7/1950 விடுதலை நாளிதழில் அது குறித்தான விரிவாக எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுவதற்கான முக்கியமான 4 காரணங்கள்: பெண்களை அடிமைப்படுத்துவது என்பது, பெண்களை கல்வி கற்க விடாமல் செய்வது எது, பெண்களை வந்து ஒரு நாளாந்தர குடிமக்களாக ஒரு அடிமைகளாக ஒரு குடும்பத்தில் பெண்கள் இருக்கிறாங்களே, அவருடைய வாழ்க்கை நிலையில் மாற்றம் வேண்டும், பெண்களுக்கென்று உரிமை வேண்டும். தாய் வழி சமூகமாக இருந்த சமூகம் தமிழ் சமூகம்.
இன்றைக்கு தந்தை வழி சமூகமாக மாறி நிற்கிறது. அப்படி இருக்க காலத்தில் மூன்று முக்கியமான செய்திகளை சொல்லார். பிள்ளை பெறுவதில் கட்டுப்பாடு ஏன் வேண்டும் என்று சிலர் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு மூணு பதில் சொல்கிறா. அதை மட்டும் புரிஞ்சுக்க. நீ ஏதாவது என்னைக்காவது உனக்கு புத்தி இருந்தால் போய் எடுத்து ஒழுங்காக படித்து பாருதில்ல. முதலாவது தாய்மார்களின் உடல்நிலை. 10 பிள்ளையை பெற்று போடு, 15 பிள்ளையை பெற்று போனால் அந்த தாய்மாரான மிஷினா? பிள்ளை பெற்று போடுவதற்காகவே பிறவி எடுத்து வந்தவங்களா? அவங்களுக்குன்னு தனியாக ஆசா பாசங்கள் இல்லை, அவங்களுக்குன்னு திறமைகள் இல்லை அப்படிங்கிற. இரண்டாவது குடும்பத்தின் நிலைமை. இன்றைக்கு பேசணும் இல்லையா, 2 குழந்தைங்க மேலே பத்துக்காத ஒன்றே போதும் ஒளிமயமான வாழ்விற்குன்னு இன்னைக்கு பேசுகிறோம்ல, அவர் அன்னைக்கு பேசினார். நீ அவர் பேசின காலத்தில் இதை பற்றி பேசியிருக்கணும். மூன்றாவது வந்து உங்கள் நாட்டின் உணவு நிலைமை. நாட்டை நீங்கள் வீடாக எடுத்துக்கங்க. இப்போ நான் இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், என்னால் ஒரு குழந்தை 2 குழந்தை இருந்தால் நான் பெற்று காப்பாற்ற முடியும்னா அந்த ரெண்டை மட்டும் பெற்றுக்க. நீ ஏன்டா பிள்ளை பெக்கிற மிஷினா நீ? எதுக்கு இதுக்காகத்தான் நீ படைக்கப்பட்டாயான்னு அந்த பெண்ணுக்கு உரிமையை, அந்த பெண்ணுக்குடைய அறிவு வளர்ச்சியை பெறுவதற்காக இது அப்படி நிறையா பேசியிருக்கார். 52 குறிப்புகள் இருக்கு அவர் பேசின குறிப்புகள். அவர் எங்கேயுமே பெண்களுடைய வாழ்க்கை நிலையை உச்ச நிலைக்கு கொண்டு வருவதற்கான வழிகாட்டுதலை சொன்னாரே தவிர கொச்சைப்படுத்தி பேசினார் என்று இவன் பேசுவது என்பது அறிவற்றவனின் செயல்.
இல்லை, அதுவும் 3 பேரை குறிப்பிட்டு சொல்ல, கனிமொழி, அருள்மொழி, சுந்தரவழின்னு இது போன்ற ஒரு தனிநபர் தாக்குதல்.
அவன் தான் தெரியும். நீ முதல்ல இப்போ நான் பேசினா தப்பாயிடும், பொதுவாக நான் அந்த மாதிரி பேச மாட்டான். நீ உன் பொண்டாட்டியை கேளும்பாங்க. விஜயலட்சுமின்னு ஒருத்தி பெங்களூர்லேருந்து வந்து வந்து கத்திட்டு போகிறாள். இன்னும் லிஸ்ட்டு நீளமாக இருக்குது, அவங்கள்ட்டெல்லாம் போய் பாரு. அவங்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை இருந்துச்சா, அவங்க எத்தனை முறை போய் கர்ப்பத்தை கலைச்சாங்க? நான் சொல்லலைங்க, விஜயலட்சுமி சொன்னதை சொன்னேன். அப்படி பெண்களை வந்து அந்த நிலையில தான் நீ வச்சுருந்த. ஓ மேலே நிலையான குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண். அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? கனிமொழியை பேசு, எங்கள் தோழரை பற்றியெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல நாவடக்கம் வேண்டும் உனக்கு. ஒரு அரசியல் தலைவன் என்பவன் தன்னை பின்பற்றி வருபவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பவன் தான் தலைவன். அவன் கூட இருக்கிறவங்களாம் என்ன பேசுகிறான் நேற்று அப்படி தான் பேசுகிறாங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு இல்லை பெரியார் புத்தகங்களை முழுசும் படித்தேன், இப்போ எனக்கு மனமாற்றம், நான் சொன்னதெல்லாம் தப்பு, நான் பெரியார் ஏற்றுக்கொள்ள, அவன் கூட போகிறவன் போனால் பெரியார் வாழ்கம்பான். அந்த நிலையில் தான் அவர் கட்சியினுடைய தொண்டர்களை வைத்துக்கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் இருந்து பேசுகிற ஒரு தலைவன் பின்னால் நிற்கிற அந்த தொண்டர்களை பார்த்து, அவருடைய ஃபாலோவர்ஸை பார்த்து நான் ரொம்ப வேதனைப்படுறேன், வெட்கப்படுறேன், உங்களை நினச்சி நான் பாவப்படுறேன், உங்களை நினச்சி நான் பரிதாபப்படுறேன்.
உங்களுடைய உணர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.